ஸ்ரீ மாத்ரே நமக. நம்முடைய Srividya Channelல ஒவ்வொரு தமிழ் மாதமும் மாத ராசி பலன் வெளியிட்டோம். அது நிறைய பேர் நல்லா இருக்கு, ரொம்ப சிறப்பாக வெளியிட்டிருக்கீங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்திருக்கு சார் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களாம் என்னோட மனமார்ந்த நன்றி. இப்போ வந்து ஆண்டு ராசி பலன், அதாவது 2025ஆம் ஆண்டுக்கான ஆண்டு ராசி பலன் நம்ம வெளியிட உள்ளோம். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் யாருமே இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுறதில்ல. ஏன்னா நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா தான் இவ்வளோ பேர் நம்ம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஒன்று. இன்னொன்று, நீங்கள் லைக் பண்ணுறதுனால யூடியூப் சேனல் வந்து இந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்குறதுக்கு அந்த யூடியூப்பில் முன்னாடி காட்டும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. உங்கள் எல்லோருக்கும் 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிற ராசி பலன் தான் நம்ம வெளியிட உள்ளோம். அதுக்கு முன்னதாக ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா 11/5/2025 சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடியதான் குரு பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த குரு பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னா 26/4/25 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை அன்று ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 6/3/2026 மாசி மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சனி பெயர்ச்சி. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. விருச்சிக ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னா மிகுந்த நன்மைகளை பெறக்கூடிய ஆண்டாக விளங்குகிறது. இந்த ஆண்டு முழுவதுமே சனி பகவான் 4ஆம் வீட்டில், அதாவது அர்த்தாஷ்டம சனியாக அமர்ந்திருக்கிறார். இருந்தாலும் கூட பெரிய அளவு சனியினால் பாதிப்பு இருக்காது. ஆண்டின் தொடக்கத்தில் குருவுடைய பார்வை விருச்சிக ராசியில் விழுகிறது. அதே போல ஆண்டில் அந்த 5ஆம் மாசத்துக்கு அப்புறம், அதாவது 11/5/2025 வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு பின்பாக குருவுடைய பார்வை 2ஆம் வீட்டில் விழுகிறது. ரொம்ப விசேஷமானது. அதனால திருமண தடை விருச்சிக ராசிக்கு விலகும். விருச்சிக ராசியில் யார் யார் இருக்காங்களோ, திருமணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு 2025ஆம் ஆண்டில் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். அதே போல் உத்தியோகத்தில் ஏதாவது பதவி உயர்வு வேணும், இல்லை இடமாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் இடமாற்றம் ஏற்படும். வாக்கு தனவர குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியத்துக்கான யோகங்கள் தேடி வரும். தொலைதூர பயணங்கள் செய்கிறவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதாவது வெளிநாட்டு வேலை நாங்கள் வெளிநாட்டுக்கு போகணும், இல்லை வெளிநாட்டில் தொழில் செய்யணும், இல்லை வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்னா இந்த விருச்சிக ராசிக்கு ரொம்ப ஒரு அருமையான காலமாக விளங்கக்கூடியதான் இந்த 2025. அதே போல் ராகு கேதுவுடைய அமைப்புகள் பார்த்தோம்னா ராகு பகவான் 5ஆம் வீட்டில் அமர்ந்திருந்து 4வது மாதத்துக்கு அப்புறம் ஏப்ரல் மாதத்துக்கு பின்பாக 5ஆம் வீட்டிலிருந்து 4ஆம் வீட்டுக்கு வருகிறார். 4ஆம் வீடு அப்படிங்கிறது சுகஸ்தானம் அப்படின்வாங்க. சுப காரியங்கள், சுக விஷயங்கள், இடம், வீடு, வாகனம், நகைகள் வாங்குவதற்கான யோகங்கள் வரும். அதே போல கேது பகவான் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கேது பகவான் வந்து ராசிக்கு 11ஆம் வீட்டிலிருந்து 10ஆம் இடமான ஜீவனத்தில் அமர்கிறார். 10ல ஜீவனத்துல கேது வரும்போது 10இல் ஒரு பாவி அமர பதவி உண்டு அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. 10இல் ஒரு பாவி இருந்தால் பதவி உண்டு, 10இல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த 10ஆம் வீட்டில் பாவி அமர்வதால் மிகுந்த நன்மைகள், யோகங்கள் பெறுவார்கள். பதவி உயர்வு, இடமாற்றங்கள், முன்னேற்றங்கள் பெறுவார்கள். அதுபோல இதுவரை தடைப்பட்ட காரியங்கள், திருமண தடை, உத்தியோக தடை, இல்லை குழந்தை பாக்கியம் தடையாகிட்டே இருக்கு, இல்லை வீடு கட்ட நினச்சிரும் தடையாக இருக்கு, அந்த தடைகள்லாம் நீங்கி வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய ஆண்டாக விளங்கக்கூடியதான் விருச்சிக ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டு. விருச்சிக ராசிக்கு சுவாமி செவ்வாய் முருகப்பெருமானுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். அதனால அந்த ஆண்டு முழுவதுமே முருகர் வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். அதுலேயும் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியரை வணங்குவது ரொம்ப புண்ணியமானது. சண்முகர் வழிபாடு, திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செஞ்சால் வெற்றி மேல் வெற்றி பெற முடியும். சில நேரங்களில் ஒரு சில முடிவுகள் எடுக்கும்போது பொறுமையாக, பதறாம, நிதானமாக, அவசரப்படாமல் எடுத்தாலே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். பொதுவாக அந்த மேச ராசி மற்றும் விருச்சிக ராசிக்கு இந்த பதட்டம் இயற்கையாகவே இருக்கும். சில சாஸ்திரங்கள்ல மேச லக்னம் விருச்சிக லக்னத்துக்கும் அது உண்டு அப்படிம்பாங்க. பதட்டம், எரிச்சல், கோபம் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். அதனால பதறாத காரியம் சிதறாது. பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு முடிவுகள் எடுத்தால் அந்த காரியங்களை வெற்றி பெற முடியும். 2025ஆம் ஆண்டு விருச்சிக ராசிக்கு ரொம்ப விசேஷமான ஆண்டாக இருக்கிறது. முருகன் வழிபாடு செய்யுங்கள், வெற்றி மேல் வெற்றி பெறுவீர்கள். ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு தேவை இருந்தால் கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.